வணக்கம் உறவுகளே, இது திருப்போரூர் கோவிலின் உள்ளே செல்லும் என்ட்ரன்ஸ் வழி. இந்த வழியாக சென்று உள்ளே சென்றதும் முதலில் விநாயகரை தரிசிக்க செல்லலாம். உள்ளே பக்தர்களுக்காக தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் செய்து வைத்திருக்கிறார்கள். முதலில் விநாயகர், அடுத்தது கோவிலுக்குள்ளே செல்லலாம். கோவிலின் உட்புற தோற்றம், அங்கு பக்தி நிறைந்த வாசகங்கள் அங்கங்கே படத்துடன் அங்கங்கே எழுதப்பட்டுள்ளது. கோயிலின் உட்புறம் ஆங்காங்கே பக்தி பூர்வமான வார்த்தைகள் நிறைய எழுதி வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் படித்துவிட்டு லைனில் சாமி கும்பிட கியூவில் நின்று தரிசிக்க செல்லலாம். இப்போது நாங்கள் இந்த கியூவில் நின்று கொண்டிருக்கிறோம். எங்கள் முகம் காண்பிக்க முடியாது. உட்புற தோற்றம். நாங்கள் உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். உள்ளே சென்று சாமியை தரிசிக்க வரிசையில் காத்து கொண்டிருக்கிறோம். இன்று மாட்டுப்பொங்கல் என்பதால் பக்தர்கள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். நாளை இன்னும் இதை விட இன்னும் அதிக பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பக்தர்கள் வரிசையில் இறைவனை காண்பதற்காக வரிசையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே கருவறையை வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. ஆகையால் உள்ளே எடுக்க முடியவில்லை. கோவிலின் உட்புற தோற்றத்தை மட்டுமே நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். இந்த கோயில் வல்லக்கோட்டை முருகர் கோயில் ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் வழியில் இருக்க, செங்கல்பட்டிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் வழியில் இருக்கிறது இந்த ஆலயம். இந்த ஆலயம் இப்போதுதான் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஒரு மாதங்கள் ஆகிறது. கோவிலின் உட்புற தோற்றங்களை இப்போது நாம் கண்டு கொண்டு காண்கிறோம். ஆங்காங்கே கடைகள், பக்தர்கள் வரிசையில் இறைவனை பார்த்துவிட்டு வரும் பக்தர்கள் எல்லோரும் கோயிலின் உள்ளே இருக்கிறார்கள். நாங்களும் இந்த கியூவில் நின்று கொண்டிருக்கிறோம்.
பக்தர்கள் வரிசையில் நின்று காத்து கொண்டிருக்கிறார்கள் இறைவனை காண்பதற்காக. இன்னும் சில நேரங்களில் இறைவனை பார்க்க நாங்கள் உள்ளே சென்று விடுவோம். பார்த்துவிட்டு இன்னும் எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் பக்தர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். உள்ளே சில இடங்களில் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இறைவனை பார்க்க நாங்கள் அருகே வந்து விட்டோம். இந்த கண்ணாடி ரேக்கில் இருப்பது திருப்போரூர் முருகன் கோயிலை உள்ளடக்கிய ஆர்கிடெக்சர். உள்ளே செல்ல வந்துவிட்டோம். அடுத்தது இறைவனை பார்த்துவிட்டு கோவிலின் தோற்றம். அங்கே அழகிய ஒரு குளக்கரை ஒன்று உள்ளது. அந்த குளக்கரையில் பக்தர்கள் நீராட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கங்கே வந்திருக்கும் பக்தர்கள் பார்க்கிங் செய்வதற்காக வாகனம் நிறுத்தும் இடம் இருக்கிறது.